ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அவியல், அதாவது பால் கறி கூட்டு, chow chow பால் கறி கூட்டு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், முதல் பால் எடுத்து வச்சுருக்கேன். chow chow கூட ஒரு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு சின்ன தக்காளி, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போது இதில் காஞ்ச உடனே நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னு ஒரு 1/4 ஸ்பூனு சோம்பு, கருவேப்பிலை. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாய் நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வத்த மிளகாய். வெங்காயம் லேசாக வதங்கும் போது நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி லேசாக வதங்கினா முருங்கைக்காய், சவுச்சவ் காய்கறிகளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. கொஞ்ச நேரம் வதக்கியே கொடுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், காய்கறி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக விட்டுடலாம். உப்பு சேர்க்க வேண்டாம், கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கிளறி கொடுத்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா பெங்களூர் கத்திரிக்காய், அதாவது சவுச்சவும் இதுவும் நல்லா வெந்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்தாச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இது உப்பு கலந்து வெந்து வரட்டும். உப்பு எல்லாத்தோட கலந்து வரட்டும். அதில் ஊற்றின தண்ணி கொஞ்சம் வற்றட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஊற்றின தண்ணி கொஞ்சம் வற்றிச்சு. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி ஆகும். அதுக்காக கொஞ்சம் இதில் இருக்க தண்ணியை நம்ம கம்மி பண்ணிக்கிட்டோம்னா தேங்காய் பால் ஊற்ற சரியாக இருக்கும். இப்போது தேங்காய் பாலை ஊற்றிடலாம். எடுத்துகிட்டு இருக்க காய்கறிக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பாலை ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் லைட்டாக கொதி வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரெடியாக எடுத்து இதோட நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் கறி இல்லைன்னா அவியல், அதாவது தேங்காய் பால் சௌ சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், சூப்பராக அவியல், எப்படியும் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்குது.
ட்ரை பண்ணி கறி ரெடியாக எடுத்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.